வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. தமிழ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. அம்மா, இதுக்கு மேலேயும் நம்ம இங்கே இருக்கணுமா வேணாமான்னு எனக்கு சந்தேகம் வந்திருக்கு. சிபி வேற வராப்புல வந்துட்டு இனிமேட் நீ ஜாக்கிரதையாக இருக்கணும், காரில் போகலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. எனக்கு பாட்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது சிபி வந்து பேசுகிறாங்க. ஆண்டி, உடம்பை வந்து கவனமாக வந்து பார்த்துக்கோங்க, நடக்கிறதே சரியில்லை, ஜானுக்கு வேற பிரச்சனை வந்திருக்கு, கடைசி நேரத்தில் யார் யாருக்கும் என்னென்னமோ வந்து நடந்திருக்கு, நம்மளே கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. பாத்தியா, இனிமேட் நம்ம என்ன பண்ணலாம்? அம்மா, எனக்கு ஒன்று தோணுது, நீ கஷ்டப்படலைன்னா நான் ஒன்று சொல்லட்டுமா? வேறு பலி இல்லாமல் தாம்மா சொல்கிறேன். சொல்லு தமிழ், நீ என்ன செஞ்சாலும் அது கரெக்டாக தான் இருக்கும், நாலுத்தையும் யோசிச்சு தானே வந்து செய்வ. ஆமாம்மா, நீ ஊருக்கே வந்து போயிடுமா, அதுதாம்மா நல்லது எல்லாருக்குமே. ஏன்னா ஜானு வந்து உன்னை நேரடியாக வந்து சந்திச்சிட்டாங்க, இப்போ இவரும் வந்து உன்னை வந்து பார்த்துருக்காப்புல. இவங்க ரெண்டு பேரும் கோ இன்சிடெண்ட்டாக வந்து பார்க்குற நாள் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நானும் இங்கேருந்து உன் கூட வர மாதிரி ஆகிடும். தமிழ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே அச்சச்சோ, அப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு என்றைக்குமே வந்து நடந்துடக்கூடாதே. சரிம்மா, நீ இங்கே இரு, நான் எங்கள் அம்மாவை பார்க்கறது எனக்கு பாக்கியன்னு நினச்சேன், ஆனால் இப்போ இல்லை தெரியுது, அது கடைசியில் எங்கெங்கெல்லாம் வந்து போகணும், நீ புத்திசாலியாக இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு ஹாப்பியாக வந்து பேசிட்டு நான் கிளம்புறதுக்கான எல்லா வேலையும் பார்க்குறேன், நீயே வந்து சொல்லு தமிழ் என்றைக்கு போகலான்னு. சரிம்மா, இன்றைக்கே போகணுன்னு சொல்லலை, ஆனால் இங்கே இனிமேட்டு இருந்தால் சரி வராது, நான் எதுக்கும் இந்த தகவலை மாமா கிட்ட வந்து கேட்டுட்டு வந்துடுறேன், அவர் சொல்லட்டும் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது யாரும் இல்லாத நேரம் பார்த்து அவங்க மாமா கிட்ட வந்து பேசுகிறதுக்காக நம்ம தமிழ் வந்து போகிறாங்க. இன்றைக்கி நடந்த விஷயத்தெல்லாம் மாமா கிட்ட வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க நம்ம தமிழ். சரிம்மா, அடுத்தது நீ ஒரு யோசனை வந்து பண்ணி வச்சிருப்ப, அது என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுவா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அம்மாவை ஊருக்கு அனுப்பிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். சரி, ஊருக்கு அனுப்புறதுனால என்ன பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து தமிழால் பேச முடியல. எப்படி மாமா தீரும், நம்ம பின்னோக்கி போகிற மாதிரி ஆகிடும். அதாவது இப்போ எங்கள் அம்மாவுக்கும் ஜெயாராணிக்கும் இருக்கிற பிரச்சனை, உங்கள் அம்மா அதாவது என்னோடய தங்கச்சி ஊருக்கு போயிட்டா சரியாயிடுமா? ஆகவே ஆகாது, இங்கே இருந்து போராடணும் தமிழ். புரியல மாமா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு. அதாவது எங்கள் அம்மாவோட வைராகியத்துக்கு முன்னாடி எதுவுமே நிலையாக நிற்கவே முடியாது. அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை மாற்றுறது அவ்வளோ கஷ்டம். இவ்வளோ நாளாக நம்ம செம்மையாக வந்து போராடி இருக்கோம். அந்த போராட்டத்தை அப்படியே வந்து விட்டுட்டு திருப்பியும் ஜெயாராணியெல்லாம் ஊருக்கு அனுப்பணுங்கிற எண்ணம் துளி கூட இருக்கக்கூடாது.
இங்கேருந்து மோதி பார்த்துடலாம். என்ன மாமா சொல்கிறீங்க? அவுட் ஹவுஸில் இருக்காங்க. எப்படி இருந்தாலும் சிபியும் பாட்டியும் பார்த்துட்டா ரொம்ப கஷ்டமாயிடுமே. அந்த ஒரு நாள் வரக்கூடாதுன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடியே நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடணும் தமிழ். அம்மாவை ஆஃபீஸில் வந்து சேர சொல்லிவிடு. அம்மா ஆஃபீஸில் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு விடுதலை வந்து கிடச்சிரும். எப்படி அம்மாவை இந்த பக்கம் வந்து இழுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அடிக்கடி பார்க்கணும். ஜானுவும் எங்கள் ஜெயாராணி தங்கச்சியும் பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் இதுக்கு ஒரு முடிவு காலம் வரும். இல்லாட்டி வரவே வராது. இது வளர்ந்துக்கிட்டே தான் போகும் இந்த சண்டையும் பகையும். மாமா எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் மாமா புரியலை. அப்பா தான் காரணம்னு யாரும் வந்து அழுத்தி சொல்லியிருக்காங்க. அது யார் என்ன ஏதுன்னு தெரியல. வேறு யாராக இருக்கும்? கணேசன் தான் காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த பஞ்சாயத்தெல்லாம் அப்புறம் போய்க்கலாம். இப்போதைக்கு சமாதானம் ஆகணும். அதுக்கு ஜெயாராணி கண்டிப்பாக கம்பெனியில் சேர்ந்தே ஆகணும். நீ தானம்மா வந்து எம்டி எல்லாமே கம்பெனியில். அப்படி இருக்கும்போது நீ வேலையை வந்து கொடுத்துரு. அச்சச்சோ, எங்கள் அம்மாவுக்கு நான் வேலையை கொடுத்தா எனக்கு எதிராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆல்ரெடி ஜெயாராணியை காப்பாற்றினதே எங்கள் அம்மா தான். இப்போ வேறு வழி இல்லாமல் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து இருக்காங்க. நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமான்னு ஏதாவது சென்டிமெண்ட்டாக வந்து பேசு. உடனே எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, அமைதியாக நின்றுக்கிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்புறம் என்ன, கம்பெனியில் இடம் கொடுத்துருவாங்க. அடிக்கடி எங்கள் அம்மாவை சந்திக்கிற மாதிரி ஒரு போஸ்டிங் இருந்துச்சுன்னா அதை கொடு. அதை கொடுத்தா மட்டும்தான் எங்கள் அம்மாவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறும். ஏன் பொண்ணா தப்பு பண்ணியிருப்பான்னு ஒரு யோசனையை சின்னதாக நம்ம ஜானுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டா போதும், நிச்சயம் இந்த பிரச்சனையெல்லாம் வரவே வராது. சரி மாமா, எங்களெல்லாம் பார்க்கணுன்னு அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அந்த அளவுக்கு போகிறதுக்குள்ளேயே நம்ம கண்டிப்பாக எல்லாத்தையும் வந்து மாற்றிடலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு நீ தான் அவங்களோட பொண்ணுன்னு எல்லாத்தையும் வந்து சொல்லி புரிய வச்சிடலாம். முதல்ல நீ ஆஃபீஸில் வந்து கண்டிப்பாக சேரவை. சரி மாமா, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே வந்து நம்பிக்கை வந்து பிறந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாமா அப்படின்னு ஹாப்பியாக வந்து பேசிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி நான் மாட்டுக்கும் போகிறேன், நீ போமா இங்கேருந்து அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வந்து வராங்க. உடனே இந்த தகவலை வந்து முதல்ல சொல்லணும்னு சொல்லிட்டு ஜெயாராணி கிட்ட பேசுகிறதுக்காக திருப்பியும் தமிழ் வந்து வராங்க. தமிழ் வந்த உடனே அப்படியே கேஷுவலாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. தமிழ், நான் எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். தேனு கூட வந்து சத்தம் போட்டா எங்கே போகிற ஏது போகிறேன்னு நடந்த விஷயத்தெல்லாம் தேனுக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் தான் அவளே அமைதியாயிட்டா. அம்மா நீ எங்கேயும் போவேணாம், இப்போ தான் நான் ஒரு முடிவு பண்ணேன். என்ன முடிவு பண்ணியிருக்க? நான் இங்கேயே இருந்து உன் வாழ்க்கையில் வந்து பிரச்சனை பண்ணணும்னு நீயே முடிவு பண்ணிட்டியா?
எனக்கு நான் எவ்வளோ முக்கியமோ அந்தளவுக்கு நீயும் முக்கியம். இல்லைம்மா, நீ கம்பெனியில் வேலைக்கு வந்து சேர்ந்துடலாம், உனக்கு நான் வேலை வாங்கி தந்துடுறேன். ஏய் என்ன சொல்கிற? எங்கள் அம்மா கம்பெனியில் எனக்கு நீ வேலை வாங்கி தரியா? நீ அங்கே மிகப்பெரிய போஸ்டிங்காக எம்டியாக இருக்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்குன்னு எனக்கெல்லாம் நீ வேலை வாங்கி தந்தா அப்புறம் அம்மா என்ன சொல்லுவாங்க? தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுவேனா? இந்த ஐடியாவை கொடுத்ததே உங்கள் அண்ணன் தான், அதாவது என் மாமா தான் ஐடியா வந்து கொடுத்தாரு. நீ கண்டிப்பாக இதை கேட்டு தான் ஆகணும், ஏன்னா நம்ம பின்னோக்கி போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அண்ணன் சொன்னார்னா எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் அதுக்குன்னு எனக்கு பயமாக இருக்குமா? எங்கள் அம்மா எது எடுத்தோன்னே என்னை இவ்வளோ வந்து கோவப்பட்டாங்க. அம்மா, அதாவது எனக்கும் உனக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. நான் யார் என்ன ஏதுன்னே தெரியாமல் இந்த இடத்துக்கு வரைக்கும் வந்து போராடி வந்திருக்கேன். எனக்கான அங்கீகாரத்தை ஜானு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நீ யார் என்ன ஏதுன்னு தெரியுது, நீயும் போராட்டத்தை சந்திக்கணுமா? அப்படி சந்தித்தா மட்டும்தான் நம்ம அப்பா மேலே இருக்கிற பழி, இந்த குடும்பத்துக்கு மேலே இருக்கிற பிரச்சனை எல்லாமே வந்து போகும். ஜெயாராணி எப்படிப்பட்டவங்கன்னு யோசிச்சுட்டா போதும். அப்படி யோசிக்கிற அளவுக்கு நம்ம அவங்க மனசை மாற்றணும். என் பொண்ணா இதுக்கெல்லாம் காரணமாக இருப்பான்னு ஒரு சிந்தனை மட்டும் வந்துடுச்சுன்னா போதும் ஜானுவோட மனசில். அதுக்கப்புறம் அவங்க எதுவாக இருந்தாலும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இதைத்தான் பிரகாஷ் மாமா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணணும்? நாளைக்கு காலையில் ஆஃபீஸ்க்கு வா, நான் உனக்கு வேலை வந்து போட்டு தரேன் அப்படின்னு அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. சரி பார்த்துக்கலாமா, இவ்வளோ நேரம் எனக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும் தெரியாமல் இருந்துச்சு, இப்போ நான் யார் என்ன ஏதுன்னு காட்டிடுறேன் அப்படின்னு சூப்பராக மாசாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயாராணிலேருந்து எல்லாரும் உடனே முத்தம்மா வராங்க. பரவாயில்லையே, தைரியம் கொடுத்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம குடும்பம்லாம் ஒற்றுமையாகும்னு நினச்சி கூட பார்க்கல. ஜெயாராணி கம்பெனியில் வேலை பார்க்க போகிறாளா, அதுவும் ஜெகதாம்பாள் பக்கத்தில் ஆல்ரெடி தமிழ் பிஓவாக இருந்து மனசை மாற்றிட்டா, நிச்சயம் அம்மாவும் அதே மாதிரி செஞ்சிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.